போட்ட காசு இம்புட்டு, எடுத்தது எம்புட்டு தெரியுமா? உத்தரப்பிரதேச அரசுக்கு மூவாயிரம் லட்சம் கோடி வருமானம். தனி ஒரு மீனவருக்கு நாற்பத்தைந்து நாட்களில் முப்பது கோடி வருமானம். கும்பமேளாவில் ருத்ராட்சம் விற்றவள் கோடீஸ்வரி. கும்பமேளாவில் கொண்டாட்டம். ஹோட்டல் துறை ரூபாய் நாற்பதாயிரம் கோடி வருமானம். உணவுத்துறை ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி வருமானம். போக்குவரத்து துறை ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி வருமானம். சுங்க வசூல் துறை ரூபாய் முன்னூறு கோடி வருமானம். நன்கொடை துறை ரூபாய் அறுநூத்தி அறுபது கோடி வருமானம். இதர துறைகள் ரூபாய் அறுபதாயிரம் கோடி ரூபாய். உத்தரப்பிரதேச அரசாங்கம் இந்த கும்பமேளாவுக்கு செலவு செய்ததோ ஏழு லட்சம் கோடி, சம்பாதித்ததோ மூன்று லட்சம் கோடி. கும்பமேளாவில் மாற்றி யோசித்த மனிதர் அவனுக்கு நிகர் அவனே. முன்னூறு படகுகள், முன்னூறு ஆட்கள், நாற்பத்தைந்து நாட்கள், முப்பது கோடி. பின்டு மகாரா என்ற மீனவரின் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக மீனவர்களாக இருந்து வருகிறார்கள். திரிவேணி சங்கமத்தில் வசித்து கொண்டு வரும் மீனவரின் குடும்பம் காலங்காலமாக படகு ஓட்டி ரூபாய் இரண்டாயிரத்துக்கும் மேல் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியவில்லை. அப்போதுதான் பின்டுவுக்கு ஒரு மிகப்பெரிய யோசனை வந்தது. மகா கும்பமேளாவில் அனைவரும் வருகிறார்கள், கண்டிப்பாக எல்லோரும் படகில் சென்றே ஆக வேண்டும். அதற்கு ஏன் வித்தியாசமான ஒன்றை யோசித்துள்ளார். தன்னுடைய மனைவியின் நகைகளையே கடனில் வைத்துள்ளார். அவருடைய நிலத்தையும் கடனில் வைத்துள்ளார். கடனை வாங்கி துணிச்சலாக போய் முன்னூறு படகுகளை வாங்கினார். அந்த முன்னூறு படகுகளுக்கு முன்னூறு ஆட்களையும் நியமித்தார். மகா கும்பமேளாவிற்கு நாற்பத்தைந்து கோடி மக்கள் வந்தார்கள். அந்த நாற்பத்தைந்து நாட்களில் ஒரு நாளைக்கு ஒரு படகு மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதித்துள்ளார். கடைசியில் அந்த நாற்பத்தைந்து நாட்கள் முடியும் போது அவர் கையில் முப்பது கோடி இருந்தது. அவர் அனைவரை போல் யோசிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்துள்ளார். ஆதலால் அவருக்கு கிடைத்தது தலைமுறை மாற்றம், அரசுக்கு கிடைத்தது அதிகப்படியான வருமானம். மக்கா, எதையும் மாத்தி யோசி மக்கா. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது வள்ளுவன் வாக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.